ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல இருக்கையில், நீர் ஏழைக்குப் பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்குத் திடனும் பெருவெள்ளத்துக்குத் தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர்.
கொடூரமான சுபாவமுள்ள மனுஷர்களால் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளையும் அதில் அகப்பட்டிருக்கக்கூடிய ஏழைகளுக்கு தேவன் எப்படி உதவி செய்கிறார் என்பதையும் இந்த வசனம் சித்தரிக்கின்றது. மனுஷர்களுடைய கொடூரமான எதிர்ப்பு இந்த வசனத்திலே ஒரு காட்டாற்று வெள்ளத்துக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அமைதியாக மதில் சூழ்ந்த ஒரு அடைக்கலத்துக்குள்ளே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனுஷனுக்கு எதிராக எழும்புகின்ற கொடூரமான மனுஷர்களுடைய பிரச்சனைகள் காட்டாற்று வெள்ளம் போல மோதி அடிக்கின்றது. இந்த பிரச்சனையை எதிர்கொள்ளுவதற்கு அவனுக்கு இருக்கின்ற மதில் சுவர்கள் போதுமானதாக இல்லை. அவனுடைய மனதிடனும் இதை எதிர்கொள்ளுகின்ற அளவுக்கு தைரியமானதாக இல்லை. இந்த சூழ்நிலையை பரலோகத்தின் தேவன் பார்த்து அவன் ஏழையும் மிகவும் நெருக்கப்பட்ட சூழ்நிலையிலே காணப்படுகிறவனுமாய் இருப்பதனால் அவனுக்கு உதவி செய்யும்படி எழுந்தருளினார். நமக்கு மனுஷர் துணை இல்லாமல் இருக்கும்போது, மனுஷர்கள் நமக்கு பெருவெள்ளத்தை போல எதிராய் எழும்பும் போதும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு கர்த்தர் இருக்கின்றார். பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கலாம், ஆள் பலத்திலே மிகவும் குறைவுபட்டவர்களாய் இருக்கலாம், பிரச்சனைகளினாலும் நெருக்கங்களினாலும் ஒடுங்கி போன மனநிலையில் காணப்படலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் ஏழைக்கு பலனாகவும் எளியவனுக்கு திடனாகவும் வெளிப்படுகின்றார். அதோடு அவனுடைய பாதுகாப்பு நிலை போதுமானதாய் இல்லாதபடியினால் கர்த்தரே அடைக்கலமாகவும் நிழலாகவும் இருக்கின்றார். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வசனத்தின் மேல் வைக்கின்ற விசுவாசத்தின் உறுதியோடு நம்முடைய பாதைகளில் முன் செல்லுவோம். எது நமக்கு எதிராக வந்தாலும் கர்த்தர் நமக்கு துணையாய் நிற்கிறார், வெற்றி பெறவும் செய்வார். ஒன்றும் நம்மை சேதப்படுத்த போகிறதில்லை. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு எதிராக மனுஷர்கள் மிக பலங்கொண்டு எழும்புகின்ற போராட்டங்களின் மத்தியில் பெருவெள்ளத்துக்கு எங்களை தப்புவிக்கிறதற்கு எங்களோடு நீர் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு மனதிடனையும் பலனையும் கொடுத்து அடைக்கலமும் கொடுத்து எங்களை நிலைநிறுத்துகிற கிருபைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அடைக்கலத்துக்குள் மறைந்து ஜெயம் எடுக்க பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.